அம்பேத்கர் குறித்து மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்த கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக tamilaga vetri kazhagam தலைவர் விஜய் நேற்று ஒரு ட்வீட் போட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து இன்று தூத்துக்குடியில இதனை கண்டித்து ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றிருக்கிறது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாடாளுமன்ற மக்களவையில அம்பேத்கர் குறித்து நேற்று முன்தினம் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், காங்கிரஸ் கட்சியினர் அம்பேத்கர் குறித்து பேசி வருவதை கடுமையாக விமர்சனம் செய்தார். அம்பேத்கர் அம்பேத்கர் என முழக்கமிடுவது இப்போது ஃபேஷன் ஆகிவிட்டது. இதற்கு பதிலாக கடவுளின் பெயரை உச்சரித்திருந்தால் அவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைத்திருக்கும் என கூறியிருந்தார். அமித்ஷாவின் இந்த பேச்சு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அம்பேத்கரை இழிவுபடுத்தி விட்டதாக காங்கிரஸ், ஆம் ஆத்மி, திமுக, அதிமுக, விசிக உள்ளிட்ட கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். இது மட்டுமல்ல, அமித்ஷா அம்பேத்கர் குறித்து தன்னுடைய பேச்சுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகிறார்கள். மேலும் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவர் விஜயும் இது குறித்து ட்வீட் போட்டிருந்தார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். யாரோ சிலருக்கு வேண்டுமானால் அம்பேத்கர் பெயர் ஒவ்வாமையாக இருக்கலாம். சுதந்திர காற்றை சுவாசிக்கும் இந்திய மக்கள் அனைவருக்கும் அவர்கள் உயரத்தில் வைத்து போற்றும் ஒப்பற்ற அரசியல் மற்றும் அறிவுலக ஆளுமை அவர் அப்படின்னு தெரிவித்திருந்தார். அம்பேத்கர் அப்படிங்கிற பெயரை உள்ளமும் உதடுகளும் மகிழ உச்சரித்துக் கொண்டே இருப்போம் அப்படின்னு விஜய் தெரிவித்திருந்தார். மேலும் எங்கள் கொள்கை தலைவரை அவமதிப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அமித்ஷாவினுடைய பேச்சை வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு tamilaga vetri kazhagam தலைவர் விஜய் நேற்று குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில தான் தூத்துக்குடி மாவட்ட tamilaga vetri kazhagam சார்பாக தூத்துக்குடி தென்பாகம் காவல் நிலையம் எதிரே உள்ள அம்பேத்கர் சிலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஆர்ப்பாட்டத்திற்கு தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் ajitha aknal தலைமை தாங்கினார். அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டிருக்கிறது. ஆர்ப்பாட்டத்தில் மாவட்டம் முழுவதும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள்.
அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அமித்ஷாவே மன்னிப்பு கேள். அம்பேத்கர் வாழ்க, காமராஜர் வாழ்க.
tamilaga vetri kazhagaத்தினர் களத்துல இறங்கி பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார்கள். விஜய் மக்கள் இயக்கமாக இருந்த போதே அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் மக்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதே போல தற்போது tamilaga vetri kazhagam நிர்வாகிகள் செய்திருப்பது மற்ற கட்சியினருடைய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். tamilaga vetri kazhagaத்தின் தலைவர் விஜயின் உத்தரவுப்படி, பொதுச் செயலாளர் புஷி ஆனந்தின் அறிவுறுத்தலின்படி திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை கட்சியின் சார்பாக பொதுமக்களுக்கு தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். அதனால திருவள்ளூர் அடுத்த வேப்பம்பட்டு பகுதியைச் சேர்ந்த தமிழக வெற்றி கழக கட்சியின் ஒன்றிய நிர்வாகியான வைரமுத்து என்பவர் தன்னோடு இணைந்து கட்சி பணியில இரவும் பகலுமாக அயராத பாடுபட்டு உழைத்த தொண்டர்களுக்கு ஒரு பரிசு பொருட்களை வழங்கியிருக்கிறார். அதாவது பெருமாள் தாஸ் என்பவர்களுக்கு மீண்டும் தொடர்ந்து கட்சி பணியினை சிறப்பாக செய்திட வேண்டி ஒரு லட்சத்து இருபதாயிரம் மதிப்புள்ள இருசக்கர வாகனத்தை வழங்கியிருக்கிறார். திருவள்ளூரை அடுத்த பெரியகுப்பம் பகுதியில் அமைந்துள்ள தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைமை அலுவலகத்தில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் தலைமையில இந்த பரிசு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த செயல் தற்போது திருவள்ளூர் பகுதியில் உள்ள மாற்று கட்சிகளிடையே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தினர் களத்தில் இறங்கி பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார்கள். விஜய் மக்கள் இயக்கமாக இருந்த போதே அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் மக்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதே போல தற்போது தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் செய்திருப்பது மற்ற கட்சியினரிடையே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.